Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் tamizhaga vetri kazhagaத்தின் செய்தி தொடர்பாளர் திரு jagatheeswaran அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், vijay tamizhaga vetri kazhagam தொடங்கி இரண்டாவது ஆண்டாக மாணவர்களுக்கு சிறந்த மதிப்பெண் எடுத்த பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நிதியுதவி வழங்க போறார். கடந்த ஆண்டு அவர் வழங்கும் போது அவர் ஒரு சினிமா பிரபலம், உச்சபட்ச நடிகர், அந்த கோணத்தில் தான் அந்த நிகழ்வை பார்த்திருப்பார்கள். தற்போது ஒரு கட்சியின் தலைவர், நீங்கள் இரண்டாவது ஆண்டாக அதை தொடர்ந்து நடத்த இருக்கிறார். சென்னையில திருவான்மியூர்ல இரண்டு கட்டங்களாக நடத்துறாங்க. கடந்த முறை நடக்கும் போதே நீண்ட நேரம் அவர் இருந்து இந்த பரிசினை வழங்கினார் அப்படின்றதுதான். இந்த முறை இரண்டு கட்டங்களாக அதை வைத்திருக்கிறாங்க. இந்த நிகழ்வு எப்படி ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கு? ஏன்னா கடந்த முறை நடந்ததை ஒரு சினிமா பிரபலம் நடத்துனது அந்த கோணத்தில் தான் பார்ப்பாங்க. இந்த முறை வந்து ஒரு கட்சி தலைவர் அவர் நடத்த போறார். அதை ஊடகமும் பொதுமக்களும் பார்க்கும் பார்வை வித்தியாசப்படும். இதற்கான திட்டமிடல் எப்படி இருக்கு சார்?
சார். நீங்க கேட்டதுல வந்து முதலாம் ஆண்டு, அதாவது தமிழக வெற்றி கழகமாக முதலாம் ஆண்டு இந்த கல்விக்கான பரிசளிப்பு விழா நடக்குது அப்படிங்கிற நான் பார்க்கிறேன். சென்ற ஆண்டு மட்டுமல்ல, தொடர்ச்சியாகவே பல ஆண்டுகளாக vijay மக்கள் இயக்கமாக இந்த பணிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவரும் வந்து இந்த மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவாகட்டும், நீங்க வந்து இயக்கத்தில் வந்து இந்த மாணவர்களுக்கான ஊட்டச்சத்து கொடுக்கிற இந்த முட்டை பால் வழங்கும் திட்டமாக இருக்கட்டும், குருதியகமாகட்டும், இல்ல பயிலகமாகட்டும், அல்லது நூலகமாகட்டும், எல்லா விஷயங்களும் தொடர்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கு. பொதுச் செயலாளர் இந்த வாரத்துல புதுக்கோட்டையில தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட கழக அலுவலகம் திறக்க திறந்து வைக்க வந்தாங்க. அந்த இடத்துல கூட என்ன சொன்னாங்கன்னா, இந்த விலை விஷயங்கள் எல்லாமே தொடர்ச்சியா என்ஷூர் பண்ணிட்டே இருங்க, இதெல்லாம் மக்களுக்கு நேரடியாக நாம் கொடுக்கின்ற சேவையை ஒருபோதும் நாம் குறைத்து விடக்கூடாது, இது அதிகப்படுத்தணுமே தவிர குறைத்து விடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமா இருக்கிறேன். இப்ப கல்விக்காக மக்கள் இயக்கம் தொடர்ச்சியாக பணி செய்து கொண்டே தான் இருக்கிறது. மாணவர்களுடைய கல்விகளுக்காக செஞ்சுட்டே இருக்கு. போன வாட்டி ஏன் கூடுதல் போக்கஸ் கிடைச்சது அப்படின்னா, இவர் வந்து ஒரு அரசியல் கட்சி துவங்குவாரா மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்த ஒரு சமயம் அது. அந்த சமயத்தில் பார்க்கும் பொழுது அவர் எப்படி சிறப்பாக செய்தார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருந்தது. இன்னும் சொல்ல போனா, நான் தனிப்பட்ட முறையில அவர் செய்த பல விஷயங்களை நான் ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஈவெண்ட் அதுதான். நீங்களே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பன்னிரண்டு மணி நேரம் கால் கடுக்க எந்த வித சிறு முக சுளிப்பும் இல்லாமல், நான் அதுதான் ரொம்ப கூர்ந்து பார்த்தேன். ஏன்னா நான் சில தலைவர்களை பார்த்திருக்கோம், இங்க சுத்தி பவுன்சர்ஸ் நிற்பாங்க, தலைவர்களை ரொம்ப பக்கத்துல வரக்கூட முடியாது. ஆனா இந்த மாணவர்கள் என்னென்னலாம் அவர் வந்து விரும்பினாங்களோ, சில மாணவர்கள் கையை இப்படி வைங்கன்னாங்க, சில மாணவர்கள் தோல்ல கை போட்டுக்கிட்டாங்க, சில மாணவர்கள் வந்து இந்த ரிங் எடுத்து இப்படி பண்ணணும்னு நினைச்சாங்க, அப்பா அம்மா கூட சேர்ந்து போட்டோ எடுக்கணும்னு நினைச்சாங்க. ஒரு சிறு முகச்சுளிப்பு கூட கிடையாது. அவர் வந்து ஒரு ஆர்டிபிஷியலா எது ரொம்ப நேச்சுரலா அவங்க வந்து மாணவர்களிடம் உண்மையான அன்போடு, அந்த உண்மை அந்த அன்பின் வெளிப்பாடு எனக்கு ரொம்ப மிகுதியா தெரிஞ்சது. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் ஒரு தலைவர் எப்படி நிக்கிறாரு, அவர் ஒரு இவ்வளவு பெரிய பிரபலமா இருக்காரு, பசங்களுக்காக இவ்வளவு செய்யறாரு அப்படிங்கிற ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. தனிப்பட்ட முறையில என்ன ரொம்ப ஈர்த்த விஷயம். அதே மாதிரியான நிகழ்வு தொடர்ச்சியா நடக்க வேண்டும் என்பது பல்வேறு தரப்பிலும் கோரிக்கைகள் இருந்தது. சில பேர் கூட சொன்னாங்க, நீங்க கட்சி துவங்கினாங்கப்பா, இனிமேல் ஏன் அதெல்லாம் நடத்த போறாங்கன்னு சில விமர்சனங்கள் இருந்தது. அதே சமயம் பல இடங்களில் இருந்து இந்த கோரிக்கை நாங்க செய்யணும், வருஷம் வருஷம் செய்யணும். நான் சில பேரை தனிப்பட்ட முறையில பேசும் பொழுது, ஆனா என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சா நான் வந்து எப்படியாவது தலைவர் கையால விருது வாங்கணும் படிச்சா கொஞ்சம் மார்க் கம்மியாயிடுச்சு, எப்படியாவது ஒரு சான்ஸ் வாங்கி கொடுங்கன்னா நான் அவரை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் முயற்சி பண்றேமா. ஏன்னா இந்த முறை வந்து தொகுதி ரீதியாக போன வாட்டி மாதிரிதான் பத்தாவது பன்னிரெண்டாவது முதல் இரண்டு மூன்று அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம கூப்பிடுறோம். மாணவர்களை வந்து ஒரு இன்ஸ்பயர் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடிஞ்சது. நான் அவரை பார்க்கணும், பார்க்கறதுக்காக நான் ரொம்ப நல்லா படிக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் படிப்புல பின்தங்கி இருந்தால் கூட அவருக்கு ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு, எனக்கு அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தணும், அவர்கிட்ட போய் நான் பேசணும், அவர்கிட்ட போய் கூட நின்று போட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது பெரிய இன்ஸ்பைரிங்கா இருக்கு. அவங்களுக்கும் இன்ஸ்பைரிங்கா இருக்கு, பாக்குற பொதுமக்களுக்கும் இன்ஸ்பைரிங்கா இருக்கு. இது வந்து நானும் நானுமே வந்து ஒரு அரசியல் நிகழ்வாக பார்க்கல. நீங்க போன வாட்டி கூட அவர் பேசும்பொழுது மாணவர்களுக்கு உண்டான சில விஷயங்களை சொன்னார். நீங்க யாரை படிக்கணும் அப்படிங்கிறது அங்கேதான் முதன் முதலாக அவர் வந்து பெரியாரை படிக்கணும், அம்பேத்கரை படிக்கணும், காமராஜர் படிக்கணும்னு சொல்லி சொன்னார். மிக முக்கியமாக நீங்கள் ஓட்டு போடும் பொழுது நீங்க காசு வாங்காதீங்க, உங்க அப்பா அம்மா காசு வாங்க விடாதீங்க அப்படிங்கிற செய்தி மட்டும் தான் மாணவர்களுக்கான அந்த என்ன செய்தியை சொல்லணுமோ, நீங்கள் படிப்பில் உங்களுடைய கல்வியை தாண்டி யாரை படிக்க வேண்டும், நீங்க நூலகத்துக்கு போனா யாரை படிக்க வேண்டும், இல்ல வந்து இணையத்துல யாரை படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை மேற்கோள் காட்டினாரு. அதே சமயம் இந்த வாக்குச்சாவடிக்கு நீங்களாம் அடுத்தடுத்த ஆண்டுகளுக்கு போகக்கூடிய காரணம் இருப்பதால் இந்த விஷயங்களை செய்யுங்க அப்படிங்கிற ரொம்ப சுருக்கமாக தான் பேசிக்கிட்டார். அவர் பேசும்போது கூட ஞாபகம் இருக்கு, நான் ரொம்ப போர் அடிக்கிறேன்னா நான் பேசுறது சரிதானா அப்படிலாம் சொல்லிட்டு அவரே செக்அப் பண்ணிட்டு அப்படிதான் பேசுறாரு. ரொம்ப சுருக்கமா ரொம்ப நறுக்குன்னு என்ன பேசணுமோ மாணவர்கள்ட்ட அதான் பேசுறாரு. முழுக்க முழுக்க இந்த செய்தார். இந்த முறையும் வந்து பிரையாரிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த மாணவர் பரிசளிப்பு விழால மாணவர்களுக்கு உண்டான செய்தி என்ன அதுதான் இருக்கு. நீங்க ஒரு அரசியல் மேடையாக அதை மாற்றி அரசியல் பேச போகிறாரா, வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்க வந்து மாணவர்களுக்கு என்ன செய்தி இருக்குமோ அந்த செய்தி, மாணவர்கள் பரிசளிப்பு விழா அங்க வந்து அவரை பொறுத்த வரைக்கும் அவங்கள பெரிய ஹீரோவா காமிக்கணும். அவர் எவ்வளவு பெரிய ஹீரோவா இருந்தாலும் அந்த பசங்களை அந்த கல்வியில நல்லா படிச்சிருக்கிற பசங்களை கௌரவிக்கும் ஒரு நிகழ்வாகத்தான் இது அது முழுக்க முழுக்க இருக்கும். ஹேண்டில் பண்றது ஏன்னா போன வாட்டியே பார்த்தோம், நம்ம வந்து மாணவர்கள் பெற்றோர்களோட சேர்ந்து வர்றாங்க, அவங்களும் நீண்ட நேரம் காத்திருக்கிற மாதிரி இருக்கு அப்படிலாம் பார்த்தோம். அப்ப இரண்டு இதா பிரிச்சு நம்ம கொடுக்கலாம். இந்த தடவை கொஞ்சம் அட்மினிஸ்ட்ரேட்டிவா நம்ம வந்து ரெண்டு தேதி இருபத்தி எட்டாம் தேதியும் ஜூலை மூன்றாம் தேதியும் பிரிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெசிஷன் எடுத்திருக்காங்க. சிறப்பா நடக்கும் சார். ஏன்னா போன வாட்டியே வந்து இந்த ஐடென்டிபிகேஷன்ல வந்து ரொம்ப சிறப்பா ஒவ்வொரு மாவட்ட ரீதியா நம்ம அந்த டேட்டா எடுத்துடலாம். மாவட்ட ரீதியா நம்ம வந்து சிஓ ஆபீஸ்க்கு போனா போனோம்னா கூட நம்ம அதை எடுக்க முடியும், இல்ல வந்து பள்ளிக்கூடங்களுக்கு போனா கூட எடுக்க முடியும். தொகுதி ரீதியாக எடுக்கிறதுங்கிறது சிரமம். பட் ஆனா மக்கள் இயக்கத்தினர் அந்த பணிகள்லாம் ஏற்கனவே அவங்க நிறைய அனுபவம் இருக்கிற காரணத்தினால அந்த பணிகளும் சிறப்பாக செய்வார்கள். மிக சிறப்பாகவே இந்த விழா நடக்கும் அப்படிங்கிறதா எங்களுடைய பார்வை.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் போட்டி இல்லை அப்படின்றது tamizhaga vetri kazhagam கட்சி தொடங்கப்பட்ட போதே சொன்ன தகவல். நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து விட்டது, சட்டமன்ற தேர்தல் தான் நமது இலக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்ப விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் வருது. சமூக ஊடகங்களிலும் வெளிவந்த தகவல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல vijay போட்டியிடுவார் அப்படின்னு ஒரு தகவல் இருந்தது. இது எந்த அளவுக்கு உண்மை? அப்படி ஒரு எண்ணம் திட்டம் இருக்கிறதா?
சார், அதாவது நீங்க சொன்ன மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எங்களுடைய சட்டமன்ற தேர்தலுக்கான இலக்கு. நீங்க நாடாளுமன்ற தேர்தலை கூட ஏன் போட்டியிடலன்னு பல நேரங்கள் நம்ம பேசியிருக்கோம். ஒரே ஒரு காரணம் தான், ஒரு பக்கம் கட்சிக்கான பதிவு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட நாங்க வேலை செய்யணும், மக்கள்கிட்ட போய் வேலை செஞ்சு மக்களிடம் அந்த மக்களுக்கான அரசியல் செய்து அதற்கு பிறகு தேர்தல் அரசியல் நோக்கி வர வேண்டும் அப்படிங்கிறத திட்டம். நான் முன்னாடி சொல்லியிருக்கிறேன், நீங்க வந்து அவர் நேரடியாக சிஎம் சார் தான் என்னோட எய்ம், நான் நேரடியா வந்து சிஎம் சாருக்கு வரேன் பண்ணா ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்சு அப்படி கூட வந்திருக்கலாம். அப்ப நம்ம யாரும் கேட்கப்படுறது கிடையாது, நீங்க ஏன் இப்ப ஆரம்பிச்சீங்கன்னு சொல்லி கேட்கப்படுறது கிடையாது. அப்ப உங்களுடைய ஆசை நேரடியாக வந்து சிஎம் சார் தான் நான். ஆனா அவர் என்ன சொல்லிருக்காரு, ஒரு தொலைநோக்கு திட்டத்துடன் பயணிக்க போகிறோம். நான் வந்து எனக்கு ரெண்டு படம் கமிட்மெண்ட் சொல்றது, கமிட்மெண்ட் முடிச்சுட்டு முழு நேர அரசியல்வாதியாக நான் வரப்போகிறேன். நீங்க எல்லாரும் அதுக்கு தயாரா இருங்க. தொண்டர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து ரெஜிஸ்டர் மெம்பர்ஷிப் நீங்க பார்க்கலாம், லட்சக்கணக்கான உறுப்பினர்கள். மாவட்ட கட்டமைப்பு வேலைகள் முடிந்து விட்டது, மாவட்ட கட்டமைப்பு ரெடியா இருக்கு. அவர் வந்து போங்க, கோ ஹெட், நீங்க வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சுமா, நம்மள்ட்ட வந்து இப்போ நம்ம எல்லாருமே tamizhaga vetri kazhagaத்தின் தோழர்களாக நம்ம எல்லாம் மாறிட்டோம், நீங்க உங்க வேலை செய்ய ஆரம்பிங்க, கள அரசியலுக்கு போங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா அது செய்வதற்கு காத்திருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் என்பது விக்கிரவாண்டி மட்டுமல்ல, எல்லா தொகுதிகளிலும் நாங்கள் வேலை கடுமையாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த ஷார்ட் டைம்ல நாங்க எங்களை டெஸ்ட் பண்ணி பார்க்கிறது எந்த விதமான பிரயோஜனம் இல்லை அப்படிங்கறத நாங்க உணர்றோம். அதனால எங்களுடைய இலக்கான அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் நாங்கள் பயணிக்கிறோம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எனக்கு வந்து இடைத்தேர்தல் அப்படின்னாலே நமக்கு தமிழ்நாட்டுல இடைத்தேர்தல்கள் எவ்வாறு நடத்தப்படுகிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நேரம் பார்த்து senthil balaji அவர்கள் இல்லையே அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த பட்டி ஃபார்முலா எல்லாம் மக்கள் வெவ்வேறு ஃபார்முலாக்கள் வந்துச்சு. Srirangam formula, Yercaud formula, Thirumangalam formula, Thirumangalam ஃபார்முலாக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா அவர்கள் சைதாப்பேட்டை ஃபார்முலா, இப்படி பல ஃபார்முலாக்களை கண்ட ஒரு இது. கடைசியாக நம்ம பார்க்கும்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பட்டி ஃபார்முலா வரைக்கும் இப்போ senthil balaji உருவாக்கினார். இந்த தேர்தலையும் அவர் ஒருவேளை வெளியே வந்தாருன்னா அவர் வந்து புதிதாக ஒரு ஃபார்முலா ஏதாவது உருவாக்கி இன்னும் மக்களை வந்து எப்படி கரப்ட் பண்ணலாம், மக்களை எப்படி மோசமாக பணம் கொடுத்து எப்படி கையாளலாம்ங்கிற யுக்திகளை திமுக கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாங்க. அது ஒண்ணு இல்லையே அப்படிங்கறதுனால இவங்க எப்படி இந்த தேர்தலை ஹேண்டில் பண்ண போறாங்க, எப்படியும் அவங்க வந்து ஆளும் கட்சி அதிகாரத்தை எப்படி துஷ்பிரயோகம் செய்வார்கள் என்பது நம் கண்கூடாக பார்க்கத்தான் போகிறோம். அதை தாண்டி பாலாஜி அப்படிங்கிற வருத்தம் இருக்கிறது. இடைத்தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த களம் மாற வேண்டும். பொதுவான கருத்து என்னன்னா, இடைத்தேர்தல்கள் எல்லோருக்கும் சமமான ஒரு களம் அமையும் பொழுதுதான் எந்த ஒரு கட்சியுமே வந்து எல்லாருமே சரி ஓகே தேர்தலை பங்கெடுக்கலாம்ங்கிற முன் வருவாங்க. அதை விடுத்து இந்த மாதிரி தான் தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல்னா நம்ம ஒரு பக்கம் துணை ராணுவம் வரப்போகிறது, நாம் கடுமை காட்டப் போகிறோம், எது வந்தாலும் விக்கிரவாண்டி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு குதூகலத்துல இருப்பாங்க. அப்ப நமக்கு எல்லாம் நிறைய பணம் கிடைக்க போகுது. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவ்வளவு பணம் செலவு பண்ணாங்க, பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் செலவு. ஒரு பையன் போன் பண்றான், நாலு எங்க வீட்டுல நாலு பேருக்கும் சேர்த்து ஒரு அறுபதாயிரம் வந்துச்சு, ஐபோன் வாங்கிட்டாங்க. இது நடந்தது சார். இது வந்து ஒரு பையன் சொல்றான், ஈரோடு இருக்கிற பையன். அந்த அளவுக்கு மிக மோசமாக இடைத்தேர்தல் நடத்தப்பட்டன. மக்கள்கிட்ட பணம் கொடுக்க தான் போறாங்க. உங்களோட வேண்டுகோள் என்ன, இதெல்லாம் ஒவ்வொரு முறையும் நாங்கள் தடுக்க போகிறோம் தடுக்க போகிறோம் என்று சொல்லாமல் தேர்தல் ஆணையம் மிக தீவிரமாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதுல சில சிக்கல்கள் இருக்கு, மாநில அதிகாரிகள் தான் அதுல வந்து பங்கெடுக்கிற காரணம் சிக்கல்கள் இருக்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் இது குறைய வேண்டும், மக்களும் வந்து காசு வாங்காம ஓட்டு போடுறதை நோக்கி நகர வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய பார்வை.
அப்படின்னா நீங்க நீங்க சொல்ற இடைத்தேர்தல் அப்படின்றது எல்லாமே வந்து தேர்தலை எதிர்கொள்வதே ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. இப்ப அண்மையில நாடாளுமன்ற தேர்தலோடு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெற்றது. விளவங்கோட்டுல அப்படி ஒரு விமர்சனமோ மக்கள்கிட்டயோ அரசியல் கட்சிக்கிட்டேருந்தோ அது மாதிரியான எந்த விதமான தகவலும் இல்லையே. அப்ப அது நல்ல முறையில் நடைபெற்றிருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
இல்ல சார், விளவங்கோடு மட்டுமல்ல, நீங்க நாடாளுமன்ற தொகுதி நாற்பது தொகுதிகளையும் பணம் கொடுக்காம, இப்ப நாங்க ஒரு சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச் சொல்லி சார், அந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை யாராவது ஒருத்தர் நேர்மையாக உளச்சான்றோடு மனசாட்சியை தொட்டு நான் பணமே கொடுக்காம ஜெயிச்சுன்னு சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. அமௌண்ட் வேரி ஆகலாம். கனிமொழி அவங்க இருநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்திருக்கலாம், இன்னொருத்தர் வந்து ஒரு ஐநூறு ரூபா கொடுத்திருக்கலாம். இந்த அமௌண்ட் வேரி ஆகும் சார். பாஜக பணம் கொடுக்குறாங்க சார். நீங்க அவர் annamalai ஏதோ நேர்மையா தேர்தல் செஞ்சுன்னு சொல்லி சொல்றாரு, அவர் கோயம்புத்தூர்ல பணம் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் அவர் வந்து யார்கிட்ட பணம் வாங்குறா, இந்த மணல் மாஃபியா பணம் வாங்குறாங்க, செய்திகள்லாம் வரும். எல்லோருமே வந்து பணம் கொடுத்தால்தான் வாக்கள் வாங்க முடியுங்கிற ஒரு மோசமான நிலைக்கு தள்ளி விட்டார்கள். இங்க வந்து ஒரு ஹாப்பி டிரான்சாக்சன் இருக்கு, கொடுக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்காங்க, வாங்குறவங்க சந்தோஷமா இருக்காங்கிற அளவுக்கு மக்களை மாத்தி மக்களை வந்து அதை ஒரு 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 தீரா துன்பத்தை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அது மாறணும். நீங்க வந்து ஒட்டுமொத்தமாக இப்போ இந்த அரசியல் களத்துல இருக்கின்ற கட்சிகள்ல எனக்கு தெரிந்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இல்ல ஓகே நாங்க பணம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கு.
இருக்கிற பாக்குறேன். பட் எல்லா கட்சிகளும் பாமக உட்பட எல்லா கட்சிகளுமே இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் மாறணும் அப்படிங்கிறதா. ஆனா ஒரு பொது தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது தேர்தல் என்பது அந்த பணத்தோடைய மதிப்புங்கிறது ஒரு இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் இப்படி மாறி மாறி வரும். ஆனால் ஒரு இடைத்தேர்தல் என்று பார்க்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து செலவழிக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஆளுங்கட்சி எப்படியாவது இந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலியமாக மக்கள் எங்கள் பின்னாடி தான் இருக்கிறாங்கன்னு ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கான வேலைகள் இறங்குகிறார்கள். அதனால சொல்றேன், இடைத்தேர்தல் தமிழ்நாட்டோட இடைத்தேர்தல் அதான் சொல்றேன், ஒவ்வொருக்கும் ஒரு ஃபார்முலா.
இல்ல, அது, அது அதுதான் சொல்றேன். இப்ப விளவங்கோடு இடைத்தேர்தல் அப்படியான ஈரோடு கிழக்கு போன்றோ அஹ் அதற்கு முன்பு நடைபெற்ற திருமங்கலம் மாதிரியான விஷயங்களோ இதுல தென்படலையே. அப்படி இருக்கும்போது ஒரு இடைத்தேர்தல் அஹ் பெரிய அளவுக்கு விமர்சனங்களும் பெரிய அளவுக்கு குற்றச்சாட்டுகளும் இல்லை இல்லாத அளவுக்கு நடந்திருக்கும் போது அது ஒரு நல்ல விஷயமா தானே தோணுது. அதனால விக்கிரவாண்டியும் இப்படிதான் இருக்கும்னு நம்மளால முன்கூட்டியே சொல்லிட முடியுமான்னு கேட்கிறேன்.
இல்ல சார், நீங்க இது இது விளவங்கோடு பொது தேர்தலும் நடந்த ஒரு இடைத்தேர்தல். நீங்க ஒரு இடைத்தேர்தலுக்கு தனி போக்கஸ். இப்போ விளவங்கோடு குறித்து யாரும் விவாதங்கள் கூட பண்ணிருக்க மாட்டாங்க. ஆனால் ஈரோடு கிழக்கு தேர்தல் தொடர் விவாதங்கள் இருந்தது, விக்கிரவாண்டி குறித்து தொடர் விவாதங்கள் இருந்தது. எல்லோருமே சொன்னாங்க, காலையில ரெண்டு வேன் வருதுங்க, வேன்ல கூட்டிட்டு போறாங்க, அதுல பணம் போட்டு காட்டுறாங்க, ஒரு இடத்துல போய் உட்கார வைக்கிறாங்க, பிரியாணி போடுறாங்க, போகும் பொழுது வந்து இந்தாங்க ஐநூறு ரூபாய் காசு கொடுக்குறாங்க, திரும்ப வீட்டுக்கு வர்றாங்க, நீங்க வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், டெய்லி இதே மாதிரி வேன் வரும், ஏறி வாங்க. எதிர்கட்சிகளால போய் என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடி எல்லாம் நாங்க வாக்கு சேகரிப்போம், பணம் கொடுப்பாங்க, அது வேற விஷயம். வாக்கு சேகரிக்கிற மக்கள் இல்ல பொதுமக்களை கொண்டு போய் வேற ஒரு ஊர்ல அடைச்சு வைக்கிறாங்க. அந்த மாதிரி பட்டி ஃபார்முலா, ஆட்டுக்குட்டிகளையும் மாட்டு மந்தைகளையும் அடைக்கிற மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதான் சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் திமுக வந்து வெவ்வேறு லெவலுக்கு எடுத்துட்டு போறாங்க. திருமங்கலம் ஒரு மோசமான ஃபார்முலா இருந்தா அதிமுக அந்த மாதிரி மோசமான ஃபார்முலா பண்றாங்க. senthil balaji அடுத்த ஒரு நிலைக்கு எடுத்துட்டு போறாரு. நீங்க கோவையில தேர்தல் நடக்கும் பொழுது, நீங்க உள்ளாட்சி தேர்தல் நடக்கும் பொழுது எல்லாருக்கும் வந்து கொலுசு எல்லாரும் கையில வச்சிருக்காங்க. இந்த கொலுசு எங்க பார்த்த மாதிரினா கரூர்ல ஏற்கனவே இந்த கொலுசு கொடுத்தாங்க. அவருக்கு மொத்தமா மொத்த மொத்த பேக்கேஜ் வாங்கி வச்சிருக்காரு போல. அவருக்கு எங்கெல்லாம் வந்து அந்த பொறுப்பு கொடுக்குறாங்களோ, தேர்தலுக்கான பொறுப்பு கொடுக்குறாங்களோ அந்த வேலையை செய்கிறார். திமுக என்ன முடிவு பண்றாங்க, senthil balaji அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருங்க. ஒரு காலத்துல அழகிரி அவர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சீங்கன்னா என்ன செய்தாவது, நீங்க ஜனநாயகம் பத்தி எங்களுக்கு அக்கறை இல்ல, கவலை இல்லை, என்ன செய்தாவது அவர் வெற்றியை கொண்டு வருவார், என்ன செய்தாவது அப்படி வெற்றியை பெற வேண்டுமா அப்படிங்கிறத கேள்வி. பொதுமக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி பணம் கொடுப்பதன் மூலியமாக நீங்க உண்மையிலே அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கொடுக்கறது இல்ல, அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது இல்ல. நீங்க அந்த ஒரு நேரத்தில் பணம் கொடுத்தால் மட்டும் நாம் வாக்கு வாங்கி விடலாம் அப்படிங்கிற ஜனநாயகத்துக்கு மிக மோசமான ஒன்றாகத்தான் நாங்க பார்க்கிறோம். அதுதான் சொல்றேன். நீங்க அதான் இப்ப நீங்க இது விளவங்கோடு மாதிரி நம்மளால சொல்லிட முடியும்.
இல்ல,
விளவங்கோடுல நீங்க சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாம நடந்துச்சு, பெருசா பணம் கொடுக்குற மாதிரி செய்திகள் வரல. அதே மாதிரி விக்கிரவாண்டி நடந்துருமான்னு கேட்டா கம்ப்ளீட்லி ஆப்போசிட்டா நடக்கும்.
நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயம் தேர்தல்ல பணம் கொடுக்கறது பாரபட்சம் இல்லாம எல்லா கட்சிகளும் செய்கிறாங்க, அதுல நாம் தமிழர் மட்டும் அந்த கொள்கை ரீதியா பயணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லு. இப்ப இந்த கட்சிகள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் களம் காண போகிறது. அந்த கட்சிகளோட தான் நீங்களும் தேர்தல்ல களம் இறங்கணும். இப்ப எப்படி இந்த தேர்தல் களத்தை எதிர்கொள்வீங்க? அதாவது பணம் கொடுக்கிற நடைமுறையே இல்லை அப்படின்னா என்ன மாதிரியான முடிவுகள் வரும்?
நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது இது மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்கன்னா அந்த இடத்திற்கு அரசியல் கட்சிகள் அவர்களை தள்ளிவிட்டார்கள். அதுதான் சொல்றேன். நீங்க ஒவ்வொரு முறையும் இந்த அரசியல் கட்சிகள் நாங்க பணம் வாங்கிங்க பணம் வாங்கிங்க, ஆனா பணம் வாங்குறது மட்டுமே நான் இடைத்தேர்தல் மட்டும் விட்டுருக்கேன். இடைத்தேர்தல் எக்ஸெப்ஷன். இடைத்தேர்தலில் வந்து பணம் வாங்கிட்டு அது முழுக்க முழுக்க பணம் ஆயிடுச்சு. பொது தேர்தல் இரண்டு கட்சிகள் அல்லது மூன்று கட்சிகள் கொடுத்தால் கூட மக்கள் வந்து ஒரு கட்சி தான் வாக்களிக்கிறாங்க. ஓ, இந்த கட்சிக்கு தான் நான் வாக்களிக்க போகிறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் பாஜக எதிர்த்து வாக்களிக்க போகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் இவங்களுக்கு இவங்களுக்கு எதிர்த்து வாக்களிக்க போகிறேன், இவங்களுக்கு ஆதரிச்சு வாக்களிக்க போகிறேன். ஒவ்வொரு வாட்டியும் மக்கள் அப்படிதான் பண்றாங்க. அந்த பணத்தோட அளவு ஐநூறா இருக்கலாம், இருநூத்தி ஐம்பதா இருக்கலாம், மக்களோட முடிவுல தெளிவா இருக்கும். அப்போ நாங்க எதை எதை வந்து நம்பி களத்துல இறங்குறோம்னா நாங்கள் செய்ய போகின்ற மக்கள் பணிகள் தான். ஏற்கனவே அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்கிறது. நீங்க வந்து லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் எங்களிடம் சேர்ந்து விட்டார்கள். அதை தாண்டி நாங்கள் செய்ய போகின்ற பணிகள், முன்னெடுக்க போகின்ற அரசியல் பணிகள், ஒரு மாநாட்டில் அவர் பேச போகின்ற பேச்சுகள், அதற்கு பிறகு தொடர்ச்சியாக எங்களிடம் வரப்போகின்ற அரசியல் அறிக்கைகள், கள அரசியல், போராட்ட அரசியல், இது எல்லாமே தான். அதான் சொல்றேன், நாங்க எல்லாமே ரெடியா இருக்கோம். மாவட்ட கட்டமைப்பு நாளைக்கு ஒரு முக்கியமான விஷயத்திற்காக மக்களுக்காக நீங்க போராடணும்னு சொல்லி சொன்னா போராடுவதற்கு தயாராக இருக்கிறார், களமும் தயாராக இருக்கிறது. நீங்க தலைவர் வந்து சரிங்க நீங்க பண்ணலாம் போங்க அப்படின்னு அவர் சொல்வதற்காக மட்டும்தான் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லா இடத்திலும் நீங்க இணையத்துல பார்க்கலாம். இணையத்துல வந்து ஆஹ் இன்னைக்கு திமுக என்ன நிலையில இருக்கிறாங்க, இன்னும் சொல்ல போனா ஒரு ஒரு ஆர்கனைஸ்டா இல்லாம ஒரு அன்ஆர்கனைஸ்டாவே திமுக எவ்வளவு எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க எங்களை தோழர்கள் நீங்க பார்க்கலாம். ஒரு சமயத்துல என்ன சொன்னாங்க, இவர் என்னங்க வாழ்த்து சொல்லிட்டே இருக்காருங்கிறது பிரச்சனையா இருக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஏன் வாழ்த்து சொல்லணும்னு நீங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. வித்தியாசமா இருக்கு அவங்க வந்து அவங்க நடந்துக்கிற விதம். கள அரசியல், இணை அரசியல், போராட்ட அரசியல் எல்லாவற்றுக்கும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். அது தயாரான பிறகு நாங்கள் செய்ய போகின்ற பணிகள் தொடர்ச்சியாக இந்த அடுத்த இரண்டு வருடங்களில் நாங்கள் செய்ய போகின்ற பணிகள் தான் எங்களை வந்து மக்கள்கிட்ட இவங்களுக்கு வாக்களிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்து நான் பார்க்கிறேன்.
தமிழ்நாட்டுல இன்னைக்கு கூட்டணி இல்லாமல் தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெறுவது அப்படின்றது ஒரு சிரமத்திற்குரிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படும். புள்ளி விவரங்கள், தேர்தலில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் பேசிட்டு இருக்கிறது அதுதான் அவங்க சொல்றாங்க. இப்ப நாம் தமிழர் சீமானோட நீங்களே பேசும்போது பணம் கொடுக்காமல் தேர்தலை களம் கண்டார்கள் அவர்கள் அப்படின்னு. ஏற்கனவே சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, tamizhaga vetri kazhagam சீமானுடன் கூட்டணி அமைக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்? கூட்டணி முகாந்திரத்தோட தான் tamizhaga vetri kazhagam இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை அணுக போகுதா? இன்னொரு விஷயம் என்னன்னா, பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பின்னர் அவர் சொல்லக்கூடிய விஷயம், இங்கே திமுக அண்ணா திமுக அப்படின்ற இடம் இல்லை, இனிமே திமுக வெர்சஸ் bjp அப்படின்ற நிலைக்கு நாங்க வந்துட்டோம் அப்படின்றாரு. இப்ப தமிழ்நாட்டுல இதுதான் விஷயம். annamalai சொல்ற மாதிரி திமுக பிஜேபியா, திமுக அதிமுகவா அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயத்துல tamizhaga vetri kazhagam எந்த இடத்தை தொடப்போகுது? tamizhaga vetri கழகத்திற்கான போட்டியாளரா யாரை கருத போகுது?
முதல்ல நீங்க நாம் தமிழர் குறித்து கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லுறேன். அந்த வந்து ஊக யூகம் அல்ல. ஏன்னா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு பேட்டியில பேசும் பொழுது நீங்கள் கூட்டணிக்கு செல்வீர்கள், நான் வெயிட்டிங் அப்படின்ட்டு எங்க தலைவர் பேசுற டயலாகே சொன்னார். அதற்கு அதற்கு பிறகுதான் ஓகே இது ரொம்ப பெருசா இருந்துச்சு. ஏன்னா யூகம் மட்டுமல்ல, ஊடகங்கள் எழுதினாங்க. எங்க சைட்ல இருந்து இது வரைக்கும் எந்த நாங்க வந்து இதை ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லல. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி சொன்ன மாதிரி இரண்டு வருடங்கள் இந்த களத்தை நீங்க தயார் பண்ணுங்க. இந்த வந்து தொடர்ச்சியா மக்கள் பணி செஞ்சுட்டே இருக்கு. நீங்க மக்கள் அரசியலை தாண்டி தேர்தல் அரசியல் என்று வரும் பொழுது அந்த நேரத்தில் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்று தலைமை முடிவெடுப்பார். எங்களுடைய கட்சி தலைவர் அவர் நிச்சயமாக சரியான முடிவெடுப்பார் அப்படிங்கிறதா எங்களுடைய நம்பிக்கை. இந்த நேரத்துல எலக்டோரல் பாலிடிக்ஸ் பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம். இப்ப எங்க கட்சிகளை பேசும்பொழுது நம்ம மக்களுக்காக வேலை செய்வோம் அப்படிங்கிறத மட்டும் நிச்சயமா அந்த நேரத்தில் நீங்க வந்து அது ஜனவரியோ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சொல்றேன், அந்த நேரத்தில் நாம் கூட்டணிக்காக போக வேண்டுமா அல்லது தனித்து செல்ல வேண்டுமா அப்படிங்கிறத நிச்சயமாக கட்சி முடிவு செய்யும். அடுத்ததாக இந்த annamalai அவர்கள் சொன்னீங்க, நீங்க நீங்க annamalai அவர்கள் சொல்லியதற்கு முன்னாடி நீ நாடாளுமன்ற தேர்தலில் பதினோரு சதவீதம் அப்படிங்க வாங்கியிருக்கிறாங்க, உயர்ந்துட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுவே நான் இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க வந்து நாலு இடத்துல நின்று வாங்குற வாக்குகளும் நீங்கள் இருபத்தி நான்கு இடங்கள் நின்று வாங்குற வாக்குகளையும் சேர்த்து கம்பேர் பண்ணி அதை நிறைய நீங்க பார்த்துக்க ப்ரோராட்டா பேசிஸ்ல பார்க்கும் பொழுது ஒவ்வொரு தொகுதியிலையும் புள்ளி ஐந்து எட்டு சதவீதம் தான் இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற நோட்டாவோட கொஞ்சம் உயர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத தாண்டி இவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இன்னும் சொல்ல போனா பாமக வாங்கிய வாக்குகள் கூட அதிகமாக இருக்கிறது. அன்புமணி அவங்க சௌமியா அவர்கள் வாங்கிய வாக்குகள். பாஜக ஒருவேளை அட்லீஸ்ட் ஒரு இடத்துல, இன்னும் சொல்ல போனா annamalai, எந்த annamalai வந்து எதிர்கட்சிகளே இருக்கிறாரு, எல்லாரும் டெபாசிட் இழந்துருவாங்கன்னு சொல்லி சொன்னாரு, அந்த annamalai ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு லீடர் ஒருத்தர் உருவாயிட்டான்னு சொல்லலாம். லீடர்ஸ் இல்ல. இன்னைக்கு வந்து எல்லா கட்சிகளும் பார்க்கிறது வந்து ஒரு கிரெடிபிளான லீடர் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா மக்கள் ஈர்க்கக்கூடிய தலைவர்கள் யாராவது இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இல்லை என்றுதான் பார்க்கிறோம். நாங்க வந்து அவங்களுக்கு போட்டியா இவங்களுக்கு போட்டியா, tamizhaga vetri kazhagam திமுக எதிர்த்து அரசியல் செய்ய போகிறதா, அதிமுக எதிர்த்தா அல்லது பாஜக எதிர்த்தா என்றால் இல்லை. நாங்க ஒரு பிரைமரி போர்ஸா வரணும், ஒரு முதன்மை சக்தியாக வர வேண்டும் அப்படிங்கிறத நோக்கி தான் நாங்கள் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முடிவெடுக்க வேண்டும். ஒரு முதன்மை சக்தியாக வந்து பிரைமரி போர்ஸா வரும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்கா இது வந்து நாங்க எந்த இடத்திற்கு வருகிறோம் அப்படின்னு மக்கள் முடிவு செய்வார்கள் அப்படின்னு நான் பார்க்கிறேன். பாஜக கட்டமைக்கிற பிம்பங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் அடிபட்டு தான் போயிட்டு இருக்கு. அது வந்து அவங்க இவங்களுக்கு எதிர்த்து நாங்க அவங்களுக்கு எதிர்த்து அது அடிபட்டு தான் போயிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக மக்கள் வந்து இன்னும் சொல்ல போனா இப்ப சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் நிற்கும் பொழுது இந்த பர்சன்டேஜ் கூட குறையும் தான் நான் நினைக்கிறேன். இது வந்து ஒரு மத்திய அரசாங்கத்திற்கான தேர்தல், அதனால கூட சில தொகுதிகளில் மக்கள் வந்து வாக்களிச்சிருக்கலாம். சட்டமன்ற தேர்தல் என்று வரும் பொழுதும் இப்பொழுது இருக்க தலைமைக்கு நிச்சயமாக இந்த வாக்குகள் கூட கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஜூன் இருபத்தி ரெண்டு எல்லாரும் சொல்லிட்டு இருக்க மாதிரி vijay படத்துடைய டயலாக் நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் வெயிட்டிங், என்ன நடக்க போகுது, இந்த முதல் மாநாடு ஜூன் இருபத்தி ரெண்டு அவருடைய பிறந்த நாள்லன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அதுக்கான ஏதாவது அப்படி மாநாடு அந்த தேதியில நடத்தக்கூடிய திட்டம் இருக்குதா, இல்ல முதல் மாநாடு வேற தள்ளி போகுதா, இருபத்தி ரெண்டாம் தேதி எப்படியான கொண்டாட்டம், மக்களுக்கான என்ன பணிகள் நடத்தக்கூடிய ஒரு விஷயமா புதுமையா tamizhaga vetri kazhagam ஏதாவது செய்ய போகுதா?
ஒண்ணு, சில நேரங்கள் ஒரு யூக செய்திகள் வரும் பொழுது அந்த யூகத்தின் அடிப்படையில நம்ம வந்து தள்ளி போகுதான் நீங்க கேட்கறீங்க. இன்னும் சொல்ல போனா சில பேர் ஏப்ரலே மாநாடுன்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல அந்த செய்திகள்லாம் வந்தது, அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் மறுத்தாங்க, எல்லாருமே மறுத்தாங்க. அதற்கு பிறகு ஜூன் இருபத்தி ரெண்டு நாங்களும் எங்கேயும் சொல்லல, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மாநாடுங்கிற சொல்ல நாங்கள் சொல்லியிருக்கிற ஒரே விஷயம் மாநாடு மக்கள் சந்திப்பு இருக்கும். அது இன்னும் இடம் கூட சொல்ல சில பேர் ஒவ்வொரு மதுரைக்கு எங்க பொதுச் செயலாளர் போனாங்க, அங்கே நடத்த போதான்னு சொல்லி கேட்கறாங்க. நெல்லைக்கு போகும்போது நெல்லையில நடத்த போறீங்கன்னு கேட்கறாங்க, திருச்சியில நடத்த போறீங்கன்னு கேட்கறாங்க. இந்த தொடர்ச்சியான கேள்விகள் இருக்கு. மாநாட்டிற்கான தயாரிப்பு பணிகள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீங்க சொல்ற மாதிரி மாநாடு நிச்சயமாக இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்ல, மாநாடு நிச்சயமாக இருக்கும். தலைவர் வந்து அதுல தோன்றி நீங்க வந்து என்னென்ன விஷயங்கள் பேசுற, மாவட்ட கட்டமைப்பு குறித்து பேசுவது, நீங்க மக்களுக்கான அரசியல் குறித்து பேசுவது, ஒவ்வொரு விஷயங்கள் குறித்து பேசுவது, டீட்டெயிலா எல்லாம் பேச போறாரு. கொள்கைகள் எல்லாம் வெளியிட கொள்கை பிரகடனம் நடக்க போகிறது, கொடி எல்லாமே நடக்க போகிறது, அதற்கான தயாரிப்பு வேலைகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேதி எங்கள் தலைமை அறிவிப்பார்கள், தேதியும் இடமும் தேர்தல் தலைமை அறிவிப்பார்கள். ஜூன் இருபத்தி ரெண்டுக்கான இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னா ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நம்ம மாணவர்கள் சந்திப்பு இருக்கு, அப்புறம் ஜூலை மூன்றாம் தேதி மாணவர்கள் சந்திப்பு இருக்கு அப்படிங்கிறது மட்டும் இங்க அபிஷியலா நாங்க சொல்லிருக்கோம். இந்த மாநாட்டிற்கான தேதி என்பது கூடிய விரைவில் வந்து அறிவிக்கப்படும்.
இப்ப இந்த மாநாடு இந்த ஆண்டுல நிச்சயமா இருக்குமா, இல்ல அது இன்னும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல சார், கண்டிப்பா இந்த ஆண்டு தான், அதுல மாற்றம் இல்ல. கண்டிப்பா இந்த ஆண்டு தான், கூடிய விரைவில் இருக்கும். நான் சொல்றேன், நீங்க வந்து ரொம்ப ஸ்பெசிபிக்கா நீங்க கேட்டீங்க எந்த டேட்டுன்னு கேட்டீங்கன்னா தலைமை கண்டிப்பா சொல்லுவாங்க. இன்னும் அது ஒரு மாதத்துல இரண்டு மாதத்துல கூடிய விரைவில் இருக்கும்.
அப்ப ஜூ ஜூலை மாதம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்கலாம்.
இல்ல சார், அதான் சொல்றேன், நான் தலைமை தான் சொல்லணும்னு சொல்லி சொல்றேன். அவங்க வந்து அதுக்கான தயாரிப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க வந்து எந்த மாவட்டத்தில் நடத்தணும், என்னென்ன வேலைகள் செய்யணுங்கிறதுக்கான தயாரிப்பு பணிகள் ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. சரியான தேதி என்பது அவர்கள் நிச்சயமாக அறிவிப்பார்கள்.
நன்றி சார். மற்றும் ஒரு நேர்காணல சந்திப்போம். நன்றி.